وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1442 துல்காதா மாதம் 22ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷேக் அப்துல்முஹ்ஸின் அல்காஸிம் அவர்கள் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சில சிறப்புகள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை முறையாக அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே பல படைப்புகளை படைத்து அவைகளிலே சிலதை சிலரை விட அல்லது சிலதை சிலதை விட சிறப்பாக்கி வைத்திருக்கிறான். அந்த வகையிலே அடியார்களிலே மிகவும் சிறப்பானவர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை தானாகவே தெரிவு செய்து தூதுத்துவத்தை கொடுத்து அவரை தூதராக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறார். அதற்கு அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பின்பற்றிய தோழர்கள் முஹம்மது நபியுடைய சஹாபாக்கள் மிகவும் சிறந்தவர்களாக அடுத்த இடத்திலே இருக்கிறார்கள். அந்த சஹாபாக்களில் மிகவும் சிறந்தவர்கள் 4 ஹலீஃபாக்கள். அந்த 4 ஹலீஃபாக்களிலும் மிகவும் உயர்ந்தவர்கள், முழுமை பெற்றவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாகும். அதற்கு அடுத்ததாக உமருல் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதற்கு அடுத்ததாக துன்னூரைன் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நான்காவது இடத்திலே இருப்பவர்தான் நான்காவது ஹலீஃபா அபுல் ஹசன் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அபூ துராப், மண்ணின் தந்தை என பெயர் வைத்தார்கள். சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே இந்த பெயரை அபூ துராப், மண்ணின் தந்தை என்று பெயர் வைத்தது அல்லாஹ்வின் தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த மண்ணின் தந்தை அபூ துராப் என்று அழைப்பதை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விரும்பக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையிலே இஸ்லாத்துக்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியிலே வாழ்ந்தார்கள், அவர்களுடைய வீட்டிலே வளர்ந்தார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்போது அவர்களுக்கு வயதோ வெறும் 10ஆகத்தான் இருந்தது. 10 வயதை கொண்டவர்களாக இருக்கும் போதே நபி அவர்களுடன் தோழமை கொண்டிருந்தார்கள். மக்கா வாசிகளை பொறுத்தவரையிலே மக்காவிலே அமானித சொத்துக்களை பாதுகாப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கொடுத்து வைப்பார்கள். நபி அவர்களுடைய நம்பகத்தன்மை, அமானிதம் பேணுதல், இது போன்ற இன்னொரு அன்ன பல சிறப்பான பண்புகளை கொண்டதின் காரணமாக ஆரம்ப காலத்திலே அவர்களிடத்திலே அமானித பொருட்களை பாதுகாப்பாக வைப்பதற்கு கொடுத்து வைப்பார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவை விட்டு மதீனாவுக்கு புறப்பட வேண்டிய, ஹிஜ்ரத் செய்ய வேண்டிய ஒரு நிலை வருகின்ற போது அவர்களிடத்திலே இருந்த அமானித பொருட்களை எல்லாம் உரியவர்களிடத்திலே ஒப்படைப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த அலி ரலியல்லாஹு அவர்களைத்தான் தெரிவு செய்து தனது வீட்டிலே விட்டு வந்தார்கள். அலி ரலியல்லாஹு அவர்களோ அவர்களிடத்திலே இருந்த அமானித பொருட்களை எல்லாம் உரியவர்களிடத்திலே ஒப்படைத்து விட்டு மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் புறப்பட்டு வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தனது மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு மணப்பெண்ணாக மனைவியாக முடித்து கொடுத்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அலி ரலியல்லாஹு அவர்களை பொறுத்தவரையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல விடுத்தம் இவர் சுவர்க்கத்துக்குரியவர், அஹ்லுல் ஜன்னா என்று நபி அவர்கள் சாட்சியம் கூறியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவர் ஷஹீதுகளில் உள்ளவர் என்று சாட்சியம் கூறியிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹும் ரசூலும் அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு முஃமினும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்றால் அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களை சார்ந்தவர்கள் என்று கூறப்படுவதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதாவது அல் ஹலீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் என்னை பின்பற்றுகிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் என்று அவர்கள் கூறுகிறார்கள். இதனூடாக எதனை விளங்கப்படுத்துகிறார்கள் என்றால், அலி ரலியல்லாஹு அவர்களுடைய ஈமானின் இறை விசுவாசத்தின் உறுதித்தன்மையை அவர்கள் விளங்கப்படுத்துகிறார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது, அன்த மின்னி வ அன மின்க, நீ என்னிலிருந்து உள்ளவன், நான் உன்னிலிருந்து உள்ளவன் என்று நபி அவர்கள் கூறியிருப்பதை காணலாம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய சிறப்பை பற்றி கூறும்போது இவ்வாறு கூறியிருக்கிறார்கள். எனவே இறை விசுவாசிகளை பொறுத்தவரையிலே, முஃமின்களை பொறுத்தவரையிலே அவர்கள் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடப்பார்கள். அதற்கு முரணானவைகளுக்கு அதனை விட்டு ஒதுங்கி நடப்பார்கள். நபி அவர்கள் கூறுகிறார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஃமின்களில் நின்றும் உள்ளவர்கள், இறை விசுவாசிகள் என்றும் உள்ளவர்கள். எனவே இந்த பண்பை நபி அவர்கள் சாட்சியமாக கூறுகிறார்கள். ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது பல ஹதீஸ்களை மேற்கோள் காட்டி கூறுகிறார்கள். இவைகளெல்லாம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உள்ரங்க இறை விசுவாசத்தை, ஈமானை உறுதிப்படுத்தக்கூடிய செய்திகளாக இருக்கின்றது என்று அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹுடைய திருவசனம் ஃபகுல் தஆலவ் நதுஉ அப்னாஅனா வ அப்னாஅக்கும், அதாவது நபியே நீங்கள் சொல்லுங்கள், அவர்களை அழையுங்கள், உங்களது குழந்தைகளையும் எங்களது குழந்தைகளையும் அழைத்து அங்கே சத்திய பிரமாணம் செய்வோம் என்ற அந்த இறைவசனம் இறங்கிய போது அலி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் யாரை அழைத்தார்கள் என்றால் அலி ரலியல்லாஹு அவர்களையும் மனைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் அவர்களுடைய குழந்தைகளான ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த நால்வரையும் அழைத்து நபி அவர்கள் பிரார்த்தனை புரிந்தார்கள். கூறினார்கள், அல்லாஹும்ம ஹஉலாஇ அஹ்லி, யா அல்லாஹ் இவர்கள்தான் எனது குடும்பத்தினர்கள் என்று இவர்களை பார்த்து நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே அவர்களை நேசம் கொள்வது ஈமானின் அடையாளமாக இருக்கிறது. அவர்களை கோபிப்பது, அவர்களை தர்க்கிப்பது, துரோகம் செய்வது முனாஃபிக்தனம், நயவஞ்சகத்தின் அடையாளமாக இருக்கிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், என்னை நேசிக்க கூடியவன் உண்மையில் அவன் ஒரு இறை விசுவாசியாகத்தான் இருப்பான், என்னை கோபிக்க கூடியவன் அவன் ஒரு நயவஞ்சகனாக இருப்பான் என்று கூறுகிறார்கள். நபி அவர்கள் கூறிய செய்தியை அவர்கள் இவ்வாறு அறிமுகம் செய்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே முஃமின்களை பற்றி, குறிப்பாக அல் அன்சார் மதீனா வாசிகளை பற்றி கூறும்போது அவர்களை நேசிப்பவர்கள் மோமின்களாக இருப்பார்கள், அன்சாரிகளை கோபிப்பவர்கள் நயவஞ்சகர்களாக இருப்பார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே யார் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நேசம் கொள்கிறார்களோ அவர்கள் அவரை விட மிக நேசத்துக்குரியவர்களை நேசம் கொண்டவர்களாக கருதப்படுவார்கள். அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய ஹலீஃபாக்களான அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களை நேசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவ்வாறு அலி ரலியல்லாஹு நேசம் கொள்ளக்கூடியவர்கள் அவர்கள் ஈமானுடைய, அதாவது இறை விசுவாசத்துடைய ஒரு கிளையை கொண்டு வந்தவர்களாக இருக்கிறார்கள். யார் அலி ரலியல்லாஹு அவர்களை கோபப்படுத்துகிறார்களோ அவர்கள் அதனை விட சிறந்த சஹாபாக்களை கோபித்தவர்களாக கருதப்படுவார்கள். எனவே நயவஞ்சகத்துடைய பண்பை கொண்டவர்களாக மாறுவார்கள். எனவே அலி ரலியல்லாஹு அவர்களை நேசிப்பவர்கள் அவர்களை விட சிறப்பான அதற்கு முந்தைய மூன்று ஹலீஃபாக்களை நேசித்தவர்களாக கருதப்படுவார்கள். அதே போன்றுதான் இவர்களை மறுக்கின்ற போது, கோபிக்கின்ற போது அவர்களுக்கு முன்னரான அந்த மூன்று ஹலீஃபாக்களையும் கோபித்தவர்களாக கருதப்படுவார்கள் என்ற செய்தியை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல சந்தர்ப்பங்களில் அலி ரலியல்லாஹு அவர்களை ஒரு நாயிபாக நபி அவர்களுக்கு உதவியாக ஆக்கி வைத்திருக்கிறார்கள். பொறுப்பாளராக பல இடங்களிலே சாட்டியிருக்கிறார்கள். நபி அவர்களுடைய தனித்துவமான சில சொந்த செய்திகளுக்கு பொறுப்பாளியாக அலி ரலியல்லாஹு அவர்களை நபி அவர்கள் பொறுப்பு சாட்டியிருக்கிறார்கள். ஹஜ்ஜுடைய நேரத்திலே ஒட்டகங்களை குர்பான் செய்கின்ற போது அவைகளை அறுத்து பங்கீடு செய்கின்ற வேளைகளிலே நபி அவர்கள் அவர்களை பொறுப்பாக சாட்டியிருக்கின்றார்கள். இவ்வாறு பல சந்தர்ப்பங்களில் நபி அவர்கள் பல பொறுப்புகளை அவர்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள் என்பதற்கு வரலாறு சான்றாக அமைகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மரணித்த வேளையிலே உலகத்தை விட்டு பிரிந்ததற்கு பின்னால் அவர்களை குளிப்பாட்டி கஃன் செய்கின்ற வேளையிலே அலி ரலியல்லாஹு அவர்களும் பங்கெடுத்தார்கள் என்பதை நாம் வரலாறுகளிலே காண்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அது மாத்திரமல்ல, அலி ரலியல்லாஹு அவர்கள் வீரமிக்கவர்களாக, துணிச்சல் மிக்கவர்களாக, பிரபல்யமானவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு வரலாறு நமக்கு சான்றாக அமைகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல சந்தர்ப்பங்களில் யுத்த களங்களிலே அந்த கொடியை சுமந்து செல்வதற்காக அலி ரலியல்லாஹு அவர்களை தெரிவு செய்திருக்கிறார்கள். பல சந்தர்ப்பங்கள் பல யுத்தங்களிலே தலைமை தாங்கி இருக்கிறார்கள் என்பது வரலாற்று சான்றாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அலி ரலியல்லாஹு அவர்கள் யுத்தங்களிலே ஈடுபடுகின்ற போது மிகவும் உற்சாகமாக, உத்வேகமாக, மிகவும் பொறுமையாக, நிதானமாக யுத்தங்களில் போர் புரிந்திருக்கிறார்கள் என்பதற்கு இன்னொரு அன்ன பல சாட்சிகளை நாம் உதாரணமாக கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, பத்ர் யுத்தத்திலே வலீத் இப்னு உத்பா குறைஷி காபிர்களுடைய தரப்பிலே வந்த தலைவர்களில் ஒருவன், அவர்களை எதிர்கொள்வதற்காக அலி ரலியல்லாஹு அவர்கள் வெறும் 20 வயதை கொண்ட அவர்கள் அவனை எதிர்கொண்டு அவனை அங்கே கொலை செய்தார்கள். உஹது யுத்தத்திலே முஸ்லிம்கள் எல்லாம் ஒரு சந்தர்ப்பத்திலே சிதறண்டு ஓடிய போது அலி ரலியல்லாஹு அன்ஹு உறுதியாக இருந்தார்கள் என்பதற்கு வரலாறு சான்றாக அமைகிறது. அது மாத்திரமல்ல, ஹந்தக் போரிலே, அகல் போரிலே அம்ரமுடு உத் என்பவனை எதிர்கொள்வதற்காக அலி ரலியல்லாஹு அவர்கள் தான் எதிர்கொள்கிறார்கள். எதிர்கொண்டு அவனை கொலை செய்கின்றார்கள். ஹுதைபியா உடன்படிக்கை, சஹாபாக்களுடன் சேர்ந்து உடன்படிக்கை செய்தார்கள். அந்த மரத்தின் கீழால் உடன்படிக்கை செய்தவர்களில் அலி ரலியல்லாஹு அவர்கள் ஒருவராக இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அந்த உடன்படிக்கையை எழுதியவர்களில் இவர்களும் இந்த அலி ரலியல்லாஹு அவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அது மாத்திரமல்ல, ஹைபர் போரை பொறுத்தவரையிலே அங்கே அதாவது யுத்த கொடியை சுமந்து சென்றார்கள். அங்கே யகூதிகளின் தலைவனை கொலை செய்தார்கள். அந்த கோட்டையை ஆக்கிரமித்தார்கள். அங்கே முஸ்லிம்களுக்கு வெற்றி வாகை சூடப்பட்டது. அதே போன்று ஹுனைன் யுத்தத்திலே ரலியல்லாஹு அவர்கள் கலந்து கொண்டார்கள். மிகவும் வெற்றிகரமாக வீரநடை போட்டு அங்கே போர் புரிந்தார்கள். தபூக் யுத்தத்தின் போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவிலே ஒருவரை பொறுப்பாக விட்டு செல்ல வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய நம்பிக்கை, நாணயம் போன்றவைகளை கருத்தில் கொண்டு மதீனாவிலே பொறுப்பாளியாக விட்டு சென்றிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இதனை பற்றி கூறும்போது கூறுகின்றார்கள், எவ்வாறு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்கு பொறுப்பாளராக துணையாக தனது சகோதரன் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட்டு சென்றார்களோ அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு விட்டு சென்றார்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் நபித்துவத்தில் அல்ல, தோழமையிலும் நம்பிக்கை நாணயத்திலும் அவர்கள் விட்டு சென்றார்கள் என்பதை நாம் வரலாறுகளிலே காணலாம். அன்பார்ந்தவர்களே, அலி ரலியல்லாஹு அவர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் மிகவும் அழகான தோற்றத்தை கொண்டவர்களாகவும் நல்ல கௌரவமான பழக்க வழக்கங்களை கொண்டவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய சிறப்புக்கு ஏராளமான உதாரணங்களை கூறலாம். அவர்களுக்கு முன்னராக வந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை அவர்கள் கௌரவப்படுத்திய விதமே அவர்களுடைய சங்கைக்கு, அவர்களுடைய கௌரவத்துக்கு, பண்பாட்டுக்கு உதாரணமாக கூறலாம். அவர்களை வெளிப்படையாக நேசித்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களையும் உமர் ரலியல்லாஹு அவர்களையும் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களையும் வெளிரங்கமாக நேசம் கொண்டார்கள் என்பது அவர்களுடைய பண்பாட்டுக்கு உதாரணமாக கூறலாம். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் நபி அவர்களுடைய மரணத்துக்கு பின்னால் ஹலீஃபா பொறுப்பை, ஹிலாஃபத்தை பொறுப்பேற்கின்ற போது அங்கே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை உமர் ரலியல்லாஹு அவர்கள் பையத் செய்கிறார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு பையத் செய்கிறார்கள். இவ்வாறு அலி ரலியல்லாஹு அவர்களும் அவரை பையத் செய்திருக்கிறார்கள். அபூபக்கர் அலியுடைய மரணத்துக்கு பின்னால் அதற்கு பின்னராக வந்த ஹலீஃபாக்களை அலி ரலியல்லாஹு அவர்கள் பையத் செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் வரலாறுகளிலே காணலாம். அன்பார்ந்தவர்களே, அது மாத்திரமல்ல, இவர்களுக்கு முன்னரான 3 ஹலீஃபாக்களுடைய காலத்திலே விசேட ஆலோசகராக, கலீஃபாக்களுக்கு உபதேசம் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். யுத்தங்களிலே தீர்ப்பு வழங்குவதிலெல்லாம் அவர்கள் அவர்களுடன் ஒன்றோடொன்றாக இருந்ததை நாம் வரலாற்று சான்றுகள் மூலமாக அறிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி அவர்கள் மார்க்கம் சார்ந்த விடயங்களுக்கு பொறுப்பு சாட்டினார்கள். மக்களோ உலகம் சார்ந்த விடயங்களுக்கு பொறுப்பாக அபூபக்கரை பொறுப்பு சாட்டியிருக்கிறார்கள் என்பதை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, முஸ்லிம்கள் அவர்களை பையத் உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். அதே போன்றும் இவர்களும் அவர்களுக்கு உடன்படிக்கை செய்தார்கள் என்பதை வரலாறுகளிலே காணலாம். அன்பார்ந்தவர்களே, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையிலே குற்றமும் தண்டனையும் என்று வருகின்ற போது தீர்ப்புகள் வழங்குகின்ற விடயத்திலே மிகவும் உறுதியானவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதாவது இதே போன்றுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தீர்ப்புகள் வழங்குவதிலே உறுதியாக இருந்திருக்கிறார்கள் என்ற பல செய்திகளை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்பேற்பட்ட சஹாபாக்களை நபி அவர்களுக்கு தோழர்களாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அந்த வகையிலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுடைய சுன்னாவை, வழிமுறைகளை பின்பற்றுவதிலே மிகவும் உறுதியானவர்களாக இருந்திருக்கிறார்கள். நபி அவர்களுடைய சுன்னாக்கள் விடயத்திலே யாருக்காகவும் எவருக்காகவும் அதனை விட்டுக் கொடுப்பதற்கு தயாரானவர்களாக இருக்கவில்லை என்பதை வரலாறுகளிலே நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய செய்திகளை அவர்கள் திறம்பட தெளிவாக அறிவித்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, சமூகத்துக்கு உபதேசம் செய்யக்கூடியவர்களாகவும் பல கட்டங்களிலே மக்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக அவர்கள் மிக அல்லாஹுக்கு நெருக்கமானவர்களாக இருந்திருக்கிறார்கள். நன்மைகள் செய்வதிலே, பிறருக்கு உபகாரம் செய்வதிலே, கொடைகள் வாரி வழங்குவதிலே அவர்கள் மிகவும் ஆர்வமுள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். மார்க்கத்தை பின்பற்றுவதிலே மிகவும் உறுதியானவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஆட்சி காலத்திலே பல சொல்லண்ணா சோதனைகளுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அங்கே ஒரு கூட்டத்தினர்கள் கடவுளுக்கு நிகராக இன்னும் ஒரு கடவுளை அவர்கள் ஆக்கினார்கள். அவைகளை அவர்கள் ஒட்டுமொத்தமாக எரித்து நாசமாக்கினார்கள். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு எதிராக குஃபர் இறை நிராகரிப்பில் ஈடுபடக்கூடிய ஒரு குழு உருவாகியது. அந்த குழுவுடன் அவர்கள் போர் செய்தார்கள். இவ்வாறு உலகத்திலே இருக்கின்ற போது, ஹலீஃபாவாக ஆட்சி பொறுப்பிலே இருக்கின்ற போது பல சோதனைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பைத்துல் மாலுக்கு பொறுப்பாக இருந்த நேரத்திலே மக்களுக்கு 4 தடவைகள் விநியோகம் செய்யக்கூடிய, கொடை வழங்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். பைத்துல் மாலை பொறுப்படுத்தி அதனை பரிசுத்தம் செய்து அங்கே 2 ரக்காத்தில் தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்திலே சபதம் எடுத்துக் கொண்டார்கள். அதாவது இந்த உலக பொறுப்பை நிறைவேற்றுகின்ற விடயத்திலே ஏமாற்றம் வந்துவிடக் கூடாது என்பதிலே உறுதியாக இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு அவர்களுடைய இந்த செயல்பாடுகள் ஒரு காரணமாக அமைகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீரமிக்கவர்களாகவும் மிகவும் ஆரோக்கியம், அதாவது மிகவும் கொடை வழங்கக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இறுதி நேரத்திலே கொலை செய்யப்படுகிறார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அதுவும் யுத்த களத்தில் அல்ல, ஃபஜ்ர் தொழுகைக்காக புறப்பட்டு செல்கின்ற வேளையிலே அவர்கள் காபிர்கள், அதாவது அந்த இறை நிராகரிப்பிலே ஈடுபட்ட அந்த குழுவினரால் இவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இவர்களுடைய வரலாற்றை பற்றி கூறுகின்ற போது ஹசன் இப்னு அலி அவருடைய மகன் கூறுகின்ற போது கூறுகிறார்கள், அவர்கள் கொலை செய்யப்பட்டதற்கு பின்னால், மரணித்ததற்கு பின்னால் வெறும் 700 திருகங்களை தான் விட்டு சென்றார்கள் என்ற செய்தியை அவர்கள் கூறுகிறார்கள். உலகத்திலே மோகம் கொள்ளாதவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, சஹாபாக்களை நேசம் கொள்வது, நபியுடைய தோழர்களை நேசிப்பது அது மார்க்கமாக இருக்கிறது, வணக்கமாக இருக்கிறது. எனவே முஃமின்கள், முஸ்லிம்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், இந்த மார்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்கள் இந்த சஹாபாக்களுடைய பரக்கத்தின் மூலமாகத்தான் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த சஹாபாக்களிலே மிகவும் குறிப்பானவர்களாக 4 ஹலீஃபாக்கள் இருக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் முதல் தரத்திலே இருக்கிறார்கள். இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பற்றி கூறுகின்ற போது அவர்கள் நேர்வழியில் இருக்கிறார்கள் என்று பல சந்தர்ப்பங்களிலே கூறியிருப்பதை காணலாம். எனவே அவர்களது வழிமுறைகளை பின்பற்றுவது, அவர்கள் சென்ற வழியை பற்றி பிடிப்பது மிகவும் நேர்வழி பெறுவதற்கு உகந்த வழிகளாக இருக்கிறது. எனவே சஹாபாக்களிலே சிறந்தவர்கள் இந்த 4 ஹலீஃபாக்களுமாக இருக்கின்றார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தோழர்கள் நபி அவர்களுக்கு பின்னால் இருந்திருக்கிறார்கள். எனவே சஹாபாக்களுடைய சிறப்பை அறிந்து கொள்ளுங்கள், அவர்களுடைய அடிச்சொட்டுக்களை பின்பற்றி நடவுங்கள், அவர்கள் காட்டிய வழிமுறைகளை எடுத்து நடவுங்கள். அவ்வாறு நீங்கள் நடப்பீர்கள் என்றால் நேர் வழியில் செல்வதற்கு இது ஒரு அடிப்படையாக அமையும். யார் சஹாபாக்களை நபித்தோழர்களை நேசம் கொள்கிறார்களோ நாளை மறுமையிலே நபித்தோழர்களுடன் எழுப்பப்படுவார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று சஹாபாக்களை நேசம் கொள்வதின் அடையாளம் தான் சஹாபாக்களுடைய நல்ல விடயங்களை பரப்புவது. அதே நேரத்திலே அதற்கு எதிராக சஹாபாக்களை தூற்றுகின்ற போது அவர்களை பாதுகாப்பதற்காக, பரிசுத்தப்படுத்துவதற்காக ஈடுபடுவது சஹாபாக்களை நேசம் கொள்வதற்கான ஒரு அடையாளமாக இருக்கிறது. மேலும் சஹாபாக்களை நேசம் கொள்வதற்குரிய அடையாளமாக நாம் சஹாபாக்களுடைய வரலாறுகளை படிப்பது அவர்களை நேசம் கொள்வதற்கு ஒரு காரணமாக அமையும். அன்பார்ந்தவர்களே, எனவே சஹாபாக்கள் அனைவர்களையும் நேசிக்க வேண்டும், அவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களை பற்றி, அவருடைய சிறப்புகளை பற்றி பல இடங்களிலே பிரஸ்தாபித்து கூறியிருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, சஹாபாக்களுக்கு பலருக்கு பல வகையான சிறப்புகள் இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒவ்வொருவருடைய சிறப்புகளையும் சில சந்தர்ப்பங்களில் குறிப்பிட்டு கூறியிருப்பதை காணலாம். ஆனால் சஹாபாக்களை பொறுத்தவரையிலே சுல்ஹுல் ஹுதைபியா, ஹுதைபியா உடன்படிக்கைக்கு முற்பட்டவர்கள் தர்மம் செய்வது அதற்கு பின்னால் தர்மம் செய்வதை விட மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. அதே போன்று முஹாஜிரின்களை பொறுத்தவரையிலே அன்சாரிகளை விட முற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். எனவே பத்ர் போரிலே கலந்து கொண்டவர்களை பற்றி கூறுகின்ற போது நபி அவர்கள் கூறினார்கள், நீங்கள் விரும்பியதை செய்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களது பாவத்தை மன்னித்தான் என்று சான்று பகர்கிறான். இது எதனை உணர்த்துகின்றது என்றால், ஆரம்ப காலத்திலே இறை விசுவாசத்திலே நபி அவர்களுடன் தோழமை கொண்டதிலே, நபி அவர்களுடைய யுத்தம் புரிந்ததிலே முந்திக் கொண்டவர்கள்தான் சிறப்பானவர்கள், பிந்தி வரக்கூடியவர்களை விட அவர்கள்தான் சிறப்பானவர்கள் என்பதை இது போன்ற வரலாற்று சம்பவங்கள் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, பொதுவாக சஹாபாக்களை நேசிப்பது ஈமானுக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. சஹாபாக்களை வெறுப்பது நயவஞ்சகத்தனத்துக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. எனவே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பல சிறப்புகளை நாம் பார்த்தோம், அவருடைய பல சிறப்புகளை கேட்டோம், அவர்களை நேசிப்போம், அவர்களது வழிமுறையை பின்பற்றுவோம். அதே போன்று அதற்கு முன்னரான வந்த மூன்று ஹலீஃபாக்களை நாம் நேசிப்போம், அவர்களையும் பின்பற்றுவோம். இவ்வாறு பொதுவாக சஹாபாக்களை நேசம் கொண்டு அவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றி கடைசி வரும் வரை அவர்களுடைய அந்த வழிமுறைகளை பின்பற்றி நேர்வழி பெற்ற நல்லவர்கள் கூட்டத்திலே நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக. ஆமீன். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.